சில காரியங்களுக்காய் ஜெபிப்பதற்கு முன்பதாக சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு இருபத்தி நான்கு ஆறு சொல்லுகிறது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது என்று வேதம் சொல்லுகிறது. தேசத்திலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினத்திலே ஒரு செய்தி வந்தது, இந்தியாவும் Pakistan உம் போரை நிறுத்தி கொள்வதாக ஒரு ஒப்பந்தம் இட்டு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறுத்தி கொண்டார்கள். இந்தியா நிறுத்திவிட்டது, ஆனால் Pakistan என்ன செய்யல, நிறுத்தவில்லை. Pakistan உடைய தலைவர்கள் போர் நிறுத்தப்படும் என்று சொல்லி சொன்னார்கள், ஆனால் நிறுத்தப்படவில்லை. தாக்குதல் என்ன செய்தது, தொடங்கினதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப யுத்தங்களுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. இது எங்க ஆரம்பித்தது என்று சொன்னால், அது யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அந்த பிசாசானவன் அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் என்ன செய்கிறான், இருக்கிறான். இங்கே ஆரம்பித்த யுத்தம் மனிதனை கொலை செய்ததான, இல்லாவிட்டால் துப்பாக்கியால் சுட்டு கொண்டதான இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொண்டதான தீவிரவாதிகளின் நிமித்தம்தான், கொலை பாதகனின் நிமித்தம்தான் இந்த யுத்தம் என்ன செய்தது, ஆரம்பித்தது. இந்த யுத்தத்துக்கு துவக்கமே தீவிரவாதிகளால தான். அப்பாவி மக்கள் சுற்றுலாவுக்கு நல்ல சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று குடும்பத்தோட கடந்து சென்றவர்களை குறிவைத்து இந்த தீவிரவாதிகள், அதிலும் குறிப்பாய் கணவன்மாரை, அதாவது ஆண்களை என்ன செய்தார்கள், கொலை செய்தார்கள். அடுத்து சொன்னானாம் தீவிரவாதி, அந்த பெண்களிடத்துல சொன்னானா, உங்க மோடி கிட்ட போய் என்ன செய் சொல்லு அப்படின்னு சொல்லி என்ன செய்தானா சொன்னான். அது நிமித்தம் தான் இந்த யுத்தம் துவங்கினது. அது நிமித்தம் தான் இந்தியா Pakistan ஐ அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு துவங்கின யுத்தம் அல்ல, தீவிரவாதிகளை அழிக்கணும் என்று துவங்கின யுத்தம். கடைசி Pakistan இராணுவம் அவர்களுக்கு ஆதரவாக வந்தது நிமித்தம் இது ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கான யுத்தமாய் மாறிவிட்டது. முதல்ல நம்ம ரஷ்யா யுக்ரைன் யுத்தம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் காசா பகுதி, அதாவது அதுவும் தீவிரவாதத்துக்கு எதிராக துவங்கினதான போர், அதுவும் முடிவுக்கு வரவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப இந்தியா Pakistan உடைய யுத்தம் ஆரம்பித்து விட்டு இப்போ கட ஒரு சில நாட்கள் ஆகிவிட்டது. இந்த அளவுக்கு யுத்தங்கள் போகிறது. இதற்கு முக்கிய காரணம் பிசாசானவன் மனிதனை ஏவி மனிதனுக்குள்ளே ரத்தத்தை சிந்தும்படியான ஆவி புகுந்து ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ரத்தம் சிந்தப்படணும். பிசாசனுடைய வேலை என்னது? ரத்தம் சிந்தனும், ஜனங்களை அழிக்கணும். வேதம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேற ஒண்ணுக்கும் என்ன செய்ய மாட்டானா? வரமாட்டான். பிசாசானவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனா என்ன செய்யறான்? இருக்கிறான். மனுஷனை எப்படியாவது கொல்லணும். சும்மா இருந்த மக்களை கொலை செய்யும்படியாய் பிசாசானவன் ரத்தம் சிந்தும்படியா, துப்பாக்கியால் சுட்டா ரத்தம் என்ன செய்யும்? சிந்தும். அப்ப ரத்த வெறி பிடித்த ஆவிகள் அந்த பொல்லாத மனுஷனுக்குள்ளே புகுந்து இவ்விதமாய் என்ன செய்திருக்கிறது? இந்த யுத்தம் தொடங்கி இருக்கிறது. ஆனா நம்ம ஜெபிக்க வேண்டும், இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு என்ன செய்யணும்? வரணும். india சமாதானத்துக்கு ரெடியா இருந்தாலும், சமாதானம் என்று india சொல்லுகிறது, ஆனால் Pakistan அவன் சொல்லிவிட்டு மறுபடியும் அவங்க வேலையை என்ன செய்யறாங்க? காட்டுறாங்க. சொல்லிட்டு அந்த போரினுடைய ஒப்பந்தத்தையே மீறி என்ன செய்யறாங்க? அவங்க வேலை செய்யறாங்க. அப்போ Pakistan பக்கத்துல தான் நிறைய தவறுகள் என்ன செய்து இருக்கிற. தீவிரவாதத்தை அழிக்கணும்னு அவங்க முயற்சி எடுக்கணும். Pakistan உக்குள்ளேயே ரெண்டு பிரிவாய் நாடு இருக்கிறது. அதுல ஒரு குரூப்பு Pakistan நாடே எங்களுக்கு வேண்டாம், Pakistan ஏ எங்களுக்கு தேவையில்லைன்னு Pakistan நாட்டுக்குள்ளே இருந்து Pakistan உக்கு எதிராக கிரியை செய்கிற பலுசிஸ்தான் என்கிறதான ஒரு அமைப்பு என்ன செய்கிறது? கிரியை செய்கிறது. அப்போ Pakistan உக்குள்ளேயே எதிரி என்ன செய்யறான்? இருக்கிறான். ஆனா இந்தியாவை அழித்தால் நிச்சயம் Pakistan உக்கு பெரிய சேதம். இது நிமித்தம் பொருளாதாரம் வீணாக்கப்படுகிறது. ஏன் இந்த காரியத்தெல்லாம் சொல்றோம்னா, இதெல்லாம் நம்ம மனதில வைத்து ஜெபிக்கணும். காலப்போக்குல யுத்தம் நீடித்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால் தேசத்தினுடைய நிலைமைகள் வேறு விதமா என்ன செய்யலாம்? மாறக்கூடும். ஏன்னா பணம் செலவாகிறது, பொருளாதாரம் செலவாகிறது, வீணாக பொருளாதாரம் செலவாகிறது. வீணா ஆஸ்பத்திரியில கொண்டு கொடுக்கும் போது எவ்வளவு வருத்தப்படுவோம், ஐயோ ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு ரூபா செலவு பண்றோமேன்னு வருத்தப்படுறோம்ல. அதே மாதிரி தான் யுத்தமும் வீணான செலவு. இந்த செலவுகள் எல்லாம் முடிவுக்கு வரணும். தேசங்களில் சமாதானம் உண்டாகணும். சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் அழிக்கப்படணும். மனுஷனை கெடுக்கிற ஆவிகள் என்ன செய்யணும்? அழிக்கப்படணும். மனுஷனை கொல்ல வேண்டும் என்கிற ஆவிகள் என்ன செய்யணும்? அழிக்கப்படணும். இதை மனதில வைத்து தேசத்திலே யுத்தத்திற்கு ஒரு முடிவை உண்டாக்கும்படியா இராணுவ வீரர்கள் மரித்து போயிருக்கிறாங்க. எத்தனையோ செய்திகளை பார்க்கிறோம், இராணுவ வீரர்கள் மரிக்கிறாங்க. அப்படி மரித்து போகும்போது அவங்க நிலைமையை யோசித்து பாருங்க. அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமையெல்லாம் கொஞ்சம் என்ன செய்யுங்க, சிந்தித்து பாருங்க. Pakistan உடைய தாக்குதலின் நிமித்தம் மரித்து போன இராணுவ வீரருடைய குடும்பத்தையும் நம்ம என்ன செய்யணும், நினைக்கணும். நம்முடைய இந்திய எல்லையில எத்தனையோ லட்சம் பேர், எத்தனையோ இராணுவ வீரர்கள் தங்களுடைய உயிரை, இன்னைக்கு நம்ம இங்க சுகமா இருக்கிறோம்னா அங்கே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க இராணுவ வீரர்கள் தங்களுடைய ஜீவனையும் பொருட்படுத்தாமல் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா Pakistan எல்லை இருக்கிறதான நாடு, நம்முடைய மாநிலம் எது என்று சொன்னா பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர். அடுத்து இதெல்லாம் Pakistan உடைய எல்லைக்கு அருகில் இருக்கிற யுத்தம் வந்ததுன்னா கரண்டெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, கட் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச் அதையும் என்ன செய்துட்டாங்க, நிறுத்திட்டாங்க. ஒருவேளை அந்த ஐபிஎல் மேட்ச் நிறுத்தப்படாமல் இருக்கும் என்று சொன்னால் அந்த கிரவுண்டுக்குள்ளே Pakistan வீசின ஏவுகணைகள் வரும் என்று சொன்னால் எத்தனையோ லட்சம் பேர் என்ன செஞ்சிருக்கணும், பாதிக்கப்பட்டிருக்கணும். ஆண்டவர் ஏதோ கிருபையாக ஜனங்களுக்கு, தலைவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து உடனே அந்த விளையாட்டு நிறுத்தப்பட்டு ஜனங்கள் என்ன செய்தாங்க, பாதுகாக்கப்பட்டார்கள். இன்னும் தேசத்தின் ஜனங்கள் பாதுகாக்கப்படணும். அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படக்கூடாது, அப்பாவி மக்கள் அழிக்கப்படக்கூடாது. இந்த யுத்தத்தை கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் அற்புதம் செய்வார். ஒரு சமாதானம் உண்டாகும், சமாதான பேச்சுவார்த்தை உண்டாகும். பயங்கரமான சேதங்கள் தேசத்திலே வருகிறது. தேசங்களில் இந்தியா Pakistan உடைய இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும்படியா எல்லாரும் சபையாய் நம்ம ஒருமித்து ஜெபம் பண்ணுவோம். ரத்தம் சிந்துகிற ஆவிகள், இரத்த வெறி பிடித்ததான ஆவிகள், மனுஷனை கொலை செய்ய வேண்டும் என்று கிரியை செய்கிற ஆவிகள் எல்லாம் அழிக்கப்படணும். அந்த கிரியைகள் அழிக்கப்படணும். எல்லாரும் தெய்வ சமூகத்துல ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே ரத்தம் சிந்தும்படியா தீவிரமாய் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் சேனைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். பிசாசானவன் ஆதி முதற்கொண்டு அவன் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். ஆண்டவரே, இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். நல்ல அமைதியாய் சந்தோஷமாய் இருந்த சுற்றுலா பயணிகளை, சுற்றுலா மக்களை தீவிரவாதிகள் கொன்றதின் நிமித்தமாய் இன்றைக்கு தேசத்திலே யுத்தங்கள் நடக்கிறதப்பா. ஆமென். இந்திய Pakistan உடைய பிரச்சனை முடிவுக்கு வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. தீவிரவாதிகள் நிமித்தம், அவர்கள் கொலை செய்ததின் நிமித்தம் இன்றைக்கு நாட்டுக்குமான நாட்டுக்கும் ஆமென் பிரச்சனை உண்டாகி கொண்டிருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற ஜெபிக்கிற யுத்தங்கள் தடுத்து நிறுத்தப்படட்டும். இந்தியா யுத்தம் செய்ய மாட்டேன் என்று சொன்னாலும் Pakistan இராணுவத்தினர் ஆமென் இந்திய எல்லைகளை நோக்கி இந்திய இந்திய நாட்டுக்குள்ளே அவர்கள் ஏவுகணைகளை வீசிக்கொண்டிருக்கிறாங்கப்பா. இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். அவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை கொடுங்கப்பா.
ஆமென், இந்த போர் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆமென். எத்தனையோ உயிர்கள் ஆண்டவரை அழிக்கப்படுகிறது, ராணுவ வீரர்கள் மரித்து போகிறார்கள், எத்தனையோ சேதங்கள் வருகிறதப்பா. வெறி பிடித்த ரத்த வெறி பிடித்த ஆவிகள் அழிக்கப்படட்டும். ஆமென், ஆமென். ரத்தம் சிந்தனும் என்று கிரியை செய்கிற ஆவிகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். யுத்தத்துக்கு முடிவை உண்டாக்குங்க. பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். ரத்தம் சிந்துகிற ஆவிகள் அழிக்கப்படுவதாக. ரத்தத்தை சிந்த வேண்டும் என்று ஆமென் ஆமென் கிரியை செய்கிற மனுஷனுக்குள்ளே புகுந்து அவனுக்குள்ளே அப்படிப்பட்ட எண்ணத்தை கொடுத்து கொலை செய்ய வேண்டும் என்கிற தீவிர எண்ணத்தை கொடுத்து கிரியை செய்கிற எல்லா தீவிரவாதிகள் சந்திக்கப்படுவார்களாக, ரட்சிக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, தேசங்கள் பாதுகாக்கப்படட்டும், அப்பாவி ஜனங்கள் பாதுகாக்கப்படட்டும். எங்களுடைய இந்திய தேசத்தை நீ பாதுகாப்பீராக. எல்லை ஓரத்தில் இருக்கிற மக்கள், பஞ்சாப், ராஜஸ்தான், காஷ்மீர் என்கிற இந்த பகுதிகள் எல்லாம் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். அப்பா, ராணுவ வீரர்கள், எல்லையில் இருக்கிற ராணுவ வீரர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தேசத்திலே அற்புதம் செய்யுங்கப்பா, ஒரு மாற்றம் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். அவசரமாய் நம்ம ஜெபிக்க வேண்டிய காரியம், தேவ பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும். தேசத்தின் மேல நமக்கும் பாரம் வேண்டும், தேசத்தை குறித்த அக்கறை வேண்டும். நம்முடைய நாடு, நம்முடைய தேசம், ஆமென் ஆமென், எல்லா மக்களும் எல்லா மதத்தினரும் வாழுகிற தேசம். இதுல மத பிரச்சனை வந்துடக்கூடாது, மத பிரச்சனைகள் வந்துவிடக் கூடாது, மதத்தின் பெயரால் தாக்குதல் நடந்துவிடக் கூடாது. எல்லா மதமும் சமமாய், எல்லா ஜனங்களும் சமமாய் வாழணும் ஐயா. உள்நாட்டுக்குள்ள, இந்தியாவுக்குள்ள எந்த மத கலவரமும் வந்துவிடக் கூடாதப்பா. நீங்க பாதுகாக்க ஜெபிக்கிறோம். ஜனங்களுக்குள்ள நல்ல எண்ணத்தை கொடுக்க ஜெபிக்கிறோம். பிசாசானவன் மனுஷ கொலை பாதகனாயிருந்து அவன் என்றைக்கும் கிரியை செய்கிறான். அவனுடைய கிரியைகள் அழிக்கப்படுவதாக, வான மண்டலங்களில் ஆவிகள் அழிக்கப்படுவதாக. ஆமென். கொல்லவும் அழிக்கணும் திட்டம் தீட்டுகிற ஆவிகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் அற்புதம் செய்வீராக. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு வரக்கூடிய நாட்களில் தேசத்தில யுத்தத்திற்கு ஒரு முடிவை கட்டளையிடக்கூடிய செய்தியை சீக்கிரத்தில் கேட்க பண்ண போகிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த கொலை செய்ய வேண்டும் என்கிற தீவிரவாதிகள் அந்த எண்ணத்தை கொடுக்கிற ஆவிகளை கர்த்தர் அழித்து போட்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தீவிரவாதிக்குள்ளே நல்ல ஒரு சதையான இருதயம், கல்லான மனசு இருக்கிறதுனாலதான் அவங்களால துணிகரமாய் கொலை செய்கிறாங்க. அவங்களுக்குள்ள இரக்க குணம் இருக்கும் என்று சொன்னா நிச்சயமாய் அப்படி செய்ய மாட்டாங்க. அந்த இரக்க குணத்தை கர்த்தர் கொடுத்து கல்லான இருதயத்தை மாற்றி நல்ல ஆமென் இரக்கமுடைய இருதயமாய் கர்த்தர் மாற்றி கொடுக்க முடியாது. இராணுவ வீரர்களுக்கும் அப்படி தீவிரவாதிகளுக்கும் எதிர்த்து சண்டை போடுகிற எல்லாருக்கும் அப்படிப்பட்ட மனநிலையை கர்த்தர் கட்டளையிட போவதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து தேசங்களில் அமைதி சமாதானம் நிலவணும். தேச தலைவர்களை கர்த்தர் பாதுகாக்கணும். தேசத்தில் இராணுவ வீரர்கள், நம்முடைய நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் பாதுகாக்கப்படணும். அப்பாவி மக்களை கர்த்தர் பாதுகாக்க, யாரும் ஒரு உயிர் அழிந்தா கூட, ஒரு ஆத்துமா கூட அழியக்கூடாது. எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியதாய் மாற்றப்படும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தொடர்ந்து தேசத்திற்காய் நம்ம ஜெபிக்கத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் இன்னும் அதிகமாய் கட்டளையிடும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், நம்முடைய நாட்டுக்காய் யுத்தம் பண்ணி ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிட போவதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நம்முடைய தேசங்களில் நடக்கிற காரியங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீங்க அறிந்திருக்கிறீங்க. கடைசி காலத்தில் இருக்கிறோம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாட்களை எங்களுடைய தேசத்துக்கு முடிவை கட்டளையிடுங்க. முடிவு வராது என்று சொல்லப்பட்டாலும் அப்பா எங்களுக்காக இரக்கம் பாராட்டுங்க. தேசத்தின் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. தீவிரவாதிகளின் நிமித்தமாய் இருபத்தி ஆறு உயிர்கள், அப்பாவி மக்கள், ஒன்றுமே தவறு செய்யாதவர்கள், ஆமென், கொல்லப்பட்டிருக்கிறாங்கப்பா. தங்களுடைய சுய ஆசைகளை நிறைவேற்றும்படியா தீவிரவாதிகள் செயல்பட்டது நிமித்தம் பெரிய ஒரு யுத்தமாய் நாட்டுக்கும் நாடு யுத்தமாய் மாற்றப்பட்டிருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். அநேகருக்கு தூக்கம் இல்லை, அநேகர் உயிர் பயத்தோடு இருக்கிறாங்கப்பா. அநேக இராணுவ வீரர்கள் சேதம் வந்திருக்கிறது. எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்திலே சேதம் வந்திருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். Pakistan உடைய இராணுவத்தோடு பேசுவீராக, இராணுவ அதிகாரிகளோடு பேசுவீராக. அந்த இராணுவ ஆமென் ராம இராணுவத்தில் இருக்கிறவர்களோடு பேசுங்கப்பா. ஒரு முடிவு உண்டாகட்டும். சமரச பேச்சுவார்த்தைக்கு இந்தியா கடந்து வந்தாலும் போர் போர் செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு தந்திரமாய் கிரியை செய்கிற தந்திரமான ஆவிகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்யும். எங்கள் தேசத்தில் ரத்தம் சிந்தக்கூடாது. ரத்தம் சிந்தும்படியாய் கிரியை செய்கிற ஆவிகளை அழித்து நாங்கள் ஒருமித்து சபையாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்யும். நல்ல செய்திகளை கேட்க உதவி செய்யும். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.